பொறுமை பொறுமை பொறுமை.
சொல்லுங்க என்ன?
கீழே இறக்கி
என்ன சொல்றீங்க? நீங்க போல் சொல்லுங்க. வ.உ. போல்.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க.
சார், இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியே
எங்க அரசியலுக்கு பேசுற இடம் இல்லை.
இன்றைய தினம் தியாக செம்மல், சுதந்திர போராட்டத்தினுடைய முன்னணி வீரர், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவருடைய ஜெயந்தி. அவருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதின் அடையாளமாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக அவருக்குரிய மரியாதையை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம். சொல்லுங்க, வேற என்ன?
செங்கோட்டையன் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் மனதிறந்து பேசி
ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி கொடுக்கிறதுக்கு முன்பாக சொல்லிவிட்டேன். அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கும் நோக்கோடு அவர் பாடுபட்டிருக்கிறார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம். அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த 4-5 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய முழு வடிவம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன?
அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டவங்களை வந்து ஒருங்கிணைப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம். இந்த இயக்கத்தை யாராலும் தொண்டர்களை வெளியேற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2 நாள் சுற்றுப்பயணமா எடப்பாடி பழனிசாமி தேனி மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்காரு. அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கு?
நீங்களே சொல்லணும், நீங்களே சொல்லணும். அவருடைய சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் என்ன நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா?
தமிழக அரசியல் களத்துல வந்து முக்கியமா பார்க்கப்படுறது செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு. அதுல வர்ற முடிவுகள் என்ன மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
அவருடைய முடிவுகள், அவர் என்றைக்குமே மனச்சாட்சியுடன் தன்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்துக்களுடைய முழு வடிவமே அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பது, ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிற காரணத்தால் அவர் தனது குரலில் மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம்னு சொல்லுவாங்க.
கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.